Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் உட்காந்து சாமானம் எல்லாமே கழுவிட்டு இருக்காங்க. அப்போ நிலா பக்கத்தில் போகிறாங்க. அண்ணன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும் என்ன விஷயம்ப்பா சொல்லுன்றாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஓகே வந்து சொன்னீங்களா? அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கா? அவங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே அவசரப்படுற மாதிரி இருக்கு. இது எனக்கு ரொம்ப ரொம்பவே சந்தேகத்தை வர வைக்குதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சொல்கிறாங்க நம்ம சேரன், இல்லைப்பா நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். சரிண்ணே நான் கேட்குறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. கண்டிப்பாக நிலா, நான் ஏன் தப்பாக எடுத்துக்க போகிறேன்? கண்டிப்பாக தப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணன், நீங்கள் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்காமா ஓகேவான்னு சொல்கிறாங்க. நான் மொத்தமே அவங்க கிட்ட அரை மணி நேரம் பேசியிருக்கேம்மா, நான் பேசின வரைக்கும் அவங்க ஓகே தான் சொல்லிட்டெல்லாம் சொன்னதும் என்னென்ன சொல்கிறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க, அரை மணி நேரம் தான் பேசியிருக்கேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. ஏமா ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்காக அரை மணி நேரம் பேசினா போதாதான்? நான் பேசிட்டேன், எனக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் இதுக்கு மேலே நம்ம நிலாவால் எதுவும் பேச முடியறதில்ல. அண்ணன், எனக்கு உன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம், உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு நிலாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நிலா ஸ்கூட்டி எடுத்துட்டு இருக்காங்க. உடனே அங்கே சோழன் வராங்க. சோழன் வந்து என்னங்க ஸ்கூட்டி எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், ஸ்கூட்டி எடுத்துட்டு தான் நான் வேலைக்கு போக போகிறேன். எங்கள் ஸ்கூட்டி வந்து மெயின் ரோட்டில் ஓட்டுறதுக்கு கஷ்டம்னு சொன்னீங்க, இப்போ என்னடா நான் ஸ்கூட்டியில் போகிறேன்னு சொல்கிறீங்களேன்றாங்க. ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நான் ஸ்கூட்டியில் போகிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஐயோ, எனக்கெல்லாம் என்ன போய் பிரச்சனை? எனக்கு பஸ்ஸில் போகிறது ஆட்டோவில் போகிறதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு சில மூஞ்சிங்களை பார்க்கணும்ல, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் ஸ்கூட்டியில் போகலாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழனுக்கு பயங்கரமாக சந்தோஷமாயிடுது. அப்படின்னா இவர் நம்மளை தான் வந்து சொல்கிறாளன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏங்க ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ண முடியலையா? ஆமாம், ஸ்டார்ட் பண்ண முடியலன்னு சொன்னதும் சரி நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சோழன் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. உடனே நிலா வந்து ஓட்டலாம்னு சொல்லி போகிறாங்க. ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் யாருக்காக இந்த ட்ரெஸ் போட்டிங்களோ அவங்கள கேளுங்க, என்ன ஏன் கேட்குறீங்க, சும்மா வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நிலா கோவமாக போனதும் உடனே வந்து நம்ம சோழனை பின்னாடியே போகிறாங்க. பின்னாடியே போனதுமே வண்டி வந்து ஸ்டாப் ஆயிடுது. திரும்பவும் ஸ்டாப் ஆயிடுச்சா? சரி இருங்க, இங்கே பாண்டியோட கடை பக்கத்தில் தான் இருக்கு, நம்ம அங்கே போகலாம்னு சொல்லிட்டு பாண்டியோட கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்தது எப்பவும் போல பாண்டிக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம பாண்டியை வந்து கேட்டுட்டு இருக்காங்க சோழன், ஏண்டா இவளுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா, ஏன் இங்கே எப்போ பாரு இங்கேயே இருக்கான்றாங்க. என்னால் பாண்டி இல்லாமல் கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல, பாண்டி தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு இப்போ வானதி வந்து சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. நிலாவோட முகம் வாடி இருக்கு. உடனே பாண்டி வந்து கேட்குறாங்க, வண்டி பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்கள் முகம் வாடி இருக்கான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சேரன் அண்ணனை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த வீட்டில் இருக்கவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப அவசரப்படுறாங்க, அவங்க எல்லா கண்டிஷனும் போடுறாங்க, இப்போ நிச்சயதார்த்தம் அப்போ நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்கும் நம்ம தலையை தலையை தான் ஆட்டிட்டு இருக்கோம். இது சேரன் அண்ணனோட லைஃபுக்கு நல்லா இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியல, அதனால தான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க நிலா. எனக்கும் அந்த மாதிரி தாங்க தோணுதுன்னு சொன்னதும் உடனே வானதி வந்து, இங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க, சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா இதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குது, அதை நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்போ இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்காக எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட முடியுமா, அது தப்பாச்சுன்னான்றாங்க. எதுவுமே நடக்காத இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு அது மூலியமா அவங்களுக்கு வர்ற பிரச்சனையை அவங்க ஹேண்டில் பண்ணால் அது நல்லா தானே இருக்குன்னு சொன்னதும் எல்லோருக்குமே வந்து வானதி பேசினதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, என் அண்ணனோட சந்தோஷம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். என் அண்ணன் எங்களுக்காக எவ்வளோ விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க தெரியுமா, அதோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு, இங்கே பார், நீ இப்படி பேசுறதா இருந்தா தயவு செஞ்சு நீ பேசவே பேசாதன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாண்டி வந்து சொன்னதும் உடனே வானதி, எனக்கு என்னப்பா சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய இஷ்டம் தான் சொல்லிட்டு வானதி வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆகுது. நிச்சயதார்த்தத்துக்காக எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ கூட நிலா வந்து கேட்குறாங்க, அண்ணன் இந்த நிச்சயதார்த்தம் உங்களுக்கு ஓகேவா இல்லையா, எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்க, உங்கள் முகமே ஒரு மாதிரி டல்லாக இருக்கு, இதை பார்க்க பார்க்க எங்களுக்கு இன்னும் பயமாக இருக்குன்றாங்க. ஒன்றும் இல்லைப்பா நிலா, எனக்கு ஓகே தான் சொல்லிட்டு சொன்னதும் சரிண்ணே போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பொண்ணு ரெடி ஆகாமையே இருக்கு. இதை பார்த்ததும் உடனே நிலா, என்னாச்சு, நீங்கள் யாருமே ரெடி ஆகாமல் இருக்கீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷனோடு நாங்கள் வந்திருக்கோம், ஆனால் நீங்கள் என்னடானா அமைதியாகவே இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்து இங்கே பாருங்க, நான் உங்கள் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்குது. எதுக்காக மன்னிப்பு, என்ன விஷயத்துக்காக மன்னிப்பு, எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும்னு சொன்னதும் உடனே வந்து என்னுடைய கணவர் வந்து முன்னாடி கணவர் வந்துட்டாரு, அவரு கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. நான் உங்ககிட்ட முறை கேட்டேன், என்ன கேட்டேன், நீங்க வந்து இந்த கல்யாணம் உங்களுக்கு ஓகேவா இல்லையா இதை பத்தி தானே கேட்டேன், அப்ப எல்லாம் தலையை ஆட்டிட்டு இப்போ வந்து இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. கேட்ட உடனே வந்து அவங்க வந்துட்டாங்க, எங்களுக்கு அவரை விட்டு பிரியறதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னது உடனே நிலா வந்து என்னென்ன இது, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருந்தேன்ல, இவங்க எல்லாரும் அவசரப்படுறாங்க வேண்டான்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்டிங்களான்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் கோபப்பட சோழன் ஒரு பக்கம் கோபப்படுறாங்க. உடனே நம்ம சேரன் வந்து சரி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இப்போதான் சேரன் ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆக்டிவாகவும் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நிலாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் அண்ணன் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாரு, அது என்னன்ற விஷயம் மட்டும்தான் நமக்கு தெரியல. இல்லைன்னா கண்டிப்பாக அண்ணன் இந்த அளவுக்கு கோவப்படுறவர் கிடையாது, அண்ணனுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதை மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆகுது. வானதி வந்து இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்றது தானே, எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது தானே முடிவு எடுத்தீங்க, அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் அந்த பேச்சிலேருந்து மாறினீங்க, ஏன் மாறினீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் இருந்தேன், ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொன்னதோ உடனே வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உங்கள் தம்பிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் எந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருந்தேன் தெரியுமா, இப்போ எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வானதி கோவப்படுறாங்க. இது எல்லாமே பாண்டி கேட்டுறாங்க. உடனே பாண்டி வானதி கன்னத்திலேயே பலார்னு ஒன்று விட்டு, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதானா, என் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தாதான் நமக்கு கல்யாணம் நடக்கும்னு சொன்ன, அதுக்காக என் அண்ணனை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண வைக்கிறியே, நீ எல்லாம் மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு வானதி அடிக்கிறாங்க. இங்க பாரு பாண்டி, ஒன்று உனக்கு நான் முக்கியமாக இருக்கணும், இல்லைன்னா உன் அண்ணன் உனக்கு முக்கியமாக இருக்கணும். ஆனால் அதை ரெண்டையும் விட்டுட்டு இப்படியெல்லாம் இருந்தீன்னா எதுவுக்கும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. இங்கே பார், எனக்கு வந்து உன்னை விட என் அண்ணன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்டின்னு சொல்லிட்டு பாண்டி வந்து சொன்னதும், இங்கே பாரு பாண்டி, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பாண்டி, இனி நான் உன் முகத்தில் கூட முழிக்க மாட்டேன். என் குடும்பத்தில் இருக்கவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணி பண்ணுறாங்க, தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு பாண்டி வந்து இங்கே பாருனே, அவ சொன்னான்றதுக்காக உன்னுடைய லைஃப்பை வந்து நீ இப்படி ஸ்பாயில் பண்ணிப்பியா, எனக்கு உங்கள் சந்தோஷம் முக்கியம்டா, அதுக்காக என்ன ஆனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே பாண்டி கட்டி பிடிச்சாலுது, இனி இப்படி ஒரு முடிவு தயவு செஞ்சு உன் வாழ்க்கையில நீ எடுத்துடாத, எதுவாக இருந்தாலும் பொறுமையை யோசிச்சு உனக்கான பொண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம்னு சொல்லி பாண்டி வந்து சேரனை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ சேரன் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இப்போ நம்ம சேரனுக்கு ஏற்ற பொண்ணு எப்படி வருவாங்க, நம்ம சேரனுக்கு ஏற்ற பொண்ணு அவங்க இருப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.